இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் பல நூறு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஆட்சி காலத்துல முஸ்லிம்கள் ஏராளமான விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஏராளமான பிரமிப்பூட்டக்கூடிய பல்வேறு கட்டடங்களை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. முஸ்லிம்கள் அப்படிங்கிறவங்க வெறுமனே கல்வியில மட்டும் இல்ல, போர் குணத்துல மட்டும் இல்ல, மிகப்பெரிய கட்டடங்களை கட்டக்கூடிய அந்த நிபுணத்துவத்தையும் முஸ்லிம்கள் பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான வரலாற்று செய்திகளை தொடர்ச்சியாக நம்ம சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை பார்க்கக்கூடிய பல்வேறு முஸ்லிம்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வரலாறுலாம் நமக்கு தெரியாம போனதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பின்புலம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த வரலாறு நமக்கு தெரியலையே அப்படிங்கிற கவலை முஸ்லிம்கள் கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனா இந்த வரலாறுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி கூட முஸ்லிம்கள் செய்யாம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னு சொன்னா, இந்த வரலாறுகளை பொறுத்த வரைக்கும், அதாவது முஸ்லிம்கள் எப்படியெல்லாம் இந்தியாவுல வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் ஆட்சி செஞ்சாங்க, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வசிச்சாங்க அப்படிங்கிற செய்திகள் அடுத்து வரக்கூடிய இஸ்லாமிய சமூகத்துக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே அன்னைக்கு இருந்த ஆங்கிலேய அதிகாரிகளே இந்த வரலாறுகளை எல்லாம் அழிக்கிறதுக்கான வேலைகளை முழு மூச்சா செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பல்வேறு இடங்கள்ல பார்க்க முடியுது. இன்னைக்கு அந்த வரலாறுகளை வரலாற்று பாட புத்தகங்கள்ல இருந்து நீக்கக்கூடிய வேலைகளை சில நபர்கள் செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே ஆங்கிலேயர்கள் இதை வேறு வேறு வழிகள்ல இன்னும் தீவிரமாக பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் கூட முஸ்லிம்களாக இருக்கட்டும், இல்லாட்டி முஸ்லிம்களோட வாழக்கூடிய இந்த இந்தியாவுல இருக்கக்கூடிய இந்து கிறிஸ்துவ சமூகத்தை சார்ந்த மக்களா இருக்கட்டும், நீங்களாம் இந்தியாவை கொள்ளையடிக்கதான் வந்தீங்க, இந்தியாவுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த விதமான தொடர்புமே கிடையாது, நீங்க வெளிநாடுகள்ல இருந்து இல்லாட்டி வெளி இடங்கள்ல இருந்து இந்த இடத்துக்கு வியாபாரத்துக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நம்ம மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்றதுக்கான காரணம், இங்க இந்தியாவுல இஸ்லாமியர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, இதை தான் பூர்வீகமா கொண்டு வளர்ந்து இருக்கிறாங்க, அவங்க இந்த இடத்தை ஆண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற வரலாறுகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துக்கு கொண்டு போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக பல்வேறு பின்னணியில பல நபர்களுடைய வேலைகள் இருக்கதான் செய்யுது. அதிலும் குறிப்பாக நம்ம வரலாற்றுல இருந்து சில செய்திகளை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல தான் இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போர் அப்படிங்கிறது நடந்ததாக வரலாற்றுல சொல்லப்படுது. அதுக்கு முந்தைய அளவுல கூட சின்ன சின்ன அளவுல ஒரு மிகப்பெரிய யுத்தம் அப்படின்னு சொல்ல முடியாத நடக்கலனா கூட சின்ன சின்ன அளவுகள்ல அந்த ஊர்ல இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு சில போர்கள் நடக்கதான் செஞ்சிருக்கு. இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவுமே கிளர்ந்து எழக்கூடிய வகையில ஆங்கிலேயர்களை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்துல ஒட்டுமொத்த இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது எப்போ அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடைபெற்ற முதல் யுத்தம் தான். அதை தான் வரலாற்றுல சிப்பாய் கலக போர் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துறாங்க. இந்த போருக்கும் முஸ்லிம்களுடைய வரலாறுகள் மறைக்கப்பட்டதுக்கும் பின்னணியில இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு போரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு முஸ்லிம் மன்னரா யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா பகதூர் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய முகலாய பேரரசனுடைய கடைசி சக்கரவர்த்தி அவரு தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. மத்த எல்லா நபர்களுமே இறந்துட்டாங்க. அப்ப அவரை தலைமை தாங்க சொல்லி இந்தியாவுல இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பை சார்ந்தவங்க, அது முஸ்லிம்களாக இருக்கட்டும் இந்து மக்களா இருக்கட்டும், எல்லா நபர்களுமே பகதூர் ஷா இந்த போருக்கு தலைமை தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடக்கக்கூடிய முதல் சிப்பாய் கழக போருக்கு முஸ்லிம் தலைவரை ஒருத்தரை தான் தேர்வு செய்யறாங்க. அவர் தான் பகதூர் ஷா, முகலாய பேரரசனுடைய கடைசி சக்கரவர்த்தி. அப்ப அவருக்கு அந்த நேரத்துல வயசு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறுக்கும் மேல தாண்டிருச்சு அப்படின்னு வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப அந்த நேரத்துல இவங்க எல்லாருடைய பேச்சையும் கேட்டுட்டு அவரும் இந்த யுத்தத்தை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. அவருடைய முடிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா, இந்தியாவுல இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிவாசல்கள்ல, குறிப்பாக வட மாநிலங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, எங்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல போர் வெடிச்சதோ அந்த எல்லா இடங்கள்லயும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்ல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம்ம சுதந்திரத்தை பெற்றாகணும், ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாம யுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்களை பல்வேறு இடங்கள்ல இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படுது. அப்ப இந்த செய்தியை சேர்த்தது யாரு அப்படின்னு சொன்னா முஸ்லிம் ஆலிம்களாக இருக்கக்கூடியவங்க, முஸ்லிம் அறிஞர்களாக இருக்கக்கூடியவங்க, பள்ளிவாசல்ல இமாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்கள் தான் இந்த செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப இந்த செய்திகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டதுக்கு பிறகுதான் முதல் சுதந்திர போர் நடக்குது. சுதந்திர போர்ல மிகப்பெரிய அளவுல இந்திய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா சொன்னா ஆங்கில அதிகாரிகள் துப்பாக்கிகளை பீரங்கிகளை வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய ஆட்கள் வெறுமனே கற்களை கம்புகளை வச்சு ஈட்டியை வச்சு சண்டை போட்டனால மிகப்பெரிய அளவுல நம்மளால அதுல அந்த போர்ல வெற்றி பெற முடியல. ஏன்னு சொன்னா ஆங்கிலேயர்கள் கிட்ட அன்னைக்கு துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் தொழில்நுட்பங்களும் இருந்தனால நம்மளால அதுல வெற்றி பெற முடியல. அப்ப இந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு இங்கிலாந்துல இருந்து வரக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த போர் எப்படி இவ்வளவு தீவிரமாக நடந்தது, இத தலைமை தாங்கினது யாரு, இது எப்படி இந்த மக்கள்கிட்ட இந்த செய்திகள் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அதிகாரிகளால இங்கிலாந்துல இருந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுது. அந்த அடிப்படையில ஒரு குழு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த போர் நடந்ததுக்கான காரணம் யாரு, இதை தலைமை தாங்கினது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய நேரங்கள்ல பல்வேறு இடங்கள்ல முஸ்லிம்கள் தான் இதுக்கு தலைமை தாங்கி இருக்கிறாங்க. முஸ்லிம்கள் தான் இந்த போர்க்களத்தை ஆஹ் மக்கள் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்கள்ல போய் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமா தலைமை தாங்கினது பகதூர் ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பேரரசர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு செய்திகள் ஆங்கில அரசாங்கத்துக்கு கிடைக்குது. அப்ப அந்த அதனாலதான் பகதூர் ஷா அவங்கள ஆங்கில அரசாங்கம் கைது பண்றாங்க. அவருடைய இரண்டு மகன்களையுமே கொலை செய்யறாங்க. அவருடைய இரண்டு கண்களையுமே குருடாக்கி இங்க இருந்து ரங்கூன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு அவரை நாடு கடத்தவும் செய்யறாங்க. அவர் அங்கேயே வாழ்ந்து அங்கேயே இறந்தும் போறாரு. அவருடைய வரலாறு தனி, அதை நம்ம இன்னொரு பதிவுல தொடர்ச்சியா பார்ப்போம். அப்போ எதனால முஸ்லிம்களுடைய வரலாறுகள் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த போர் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த இந்த ஒரு முதல் சிப்பாய் கழக போர்ல ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட ஒட்டுமொத்த இழப்புக்குமான காரணமாக இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்களும் முஸ்லிம்களுடைய ஆலிம் பெருமக்களும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆங்கில அரசாங்கம் தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு உத்தரவு வருது. என்னன்னு சொன்னா, யாரெல்லாம் பங்கேற்றார்களோ அவங்க எல்லாரையுமே கொலை செய்யணும், அதாவது யாரெல்லாம் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசாங்கம் ஒரு முடிவு செய்து அந்த அடிப்படையில எத்தனையோ முஸ்லிம் ஆலிம்களை பள்ளிவாசலுக்குள்ள புகுந்தே சுடுறது, இல்லாட்டி ஒட்டுமொத்த முஸ்லீம்களுமே கைது பண்ணிட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அவங்க எல்லாரையுமே கண்ணா முன்னான்னு சுட்டு தள்ளுறது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை ஆங்கில அதிகாரிகள் செஞ்சிருக்கிறாங்க. அது எல்லாமே சமூக வலைத்தளத்துல அந்த புகைப்படங்கள் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கிடைக்கும். அப்ப அந்த காலத்துல கேமரா இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க பாக்குற இந்த மாதிரியான புகைப்படங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னா கேமரா இருக்காது, அப்ப புகைப்படம் எடுக்க முடியாது. அப்போ ஆங்கில அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு சொன்னா அது எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓவியரை வச்சு வரைவாங்க. அப்படி ஓவியரால அந்த இடங்கள்ல நடந்த விஷயங்கள் தத்ரூபமாக வரையப்பட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையும் தான் நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் ஆங்கிலேய அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களை கொன்னு குவிச்சாங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், முஸ்லிம்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களா இருக்கட்டும், மிகப்பெரிய கட்டடங்களாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் நடத்தின மதர்சாக்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே டெல்லியில இருந்து ஒட்டுமொத்தமா அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேய அரசாங்கம் பல்வேறு கட்டடங்களை இடிச்சு தரைமட்டமாக்குறாங்க. பல்வேறு கட்டடங்கள் இதெல்லாம் இடிக்க முடியாது, இதெல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு ஆங்கில அரசாங்கம் நினைச்சதுன்னா அதை இடிக்காம குறைஞ்சபட்சம் அதை வேறொரு பணிக்காகவாச்சும் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு அந்த கட்டடத்தை ஒரு சர்ச்சாகவோ இல்லாட்டி அதை ஒரு பிரிட்டிஷ் ஆபீஸாகவோ பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படி என்ன மாதிரியான கட்டடங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா,